ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவை நான் அப்லோடு பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கேரளா பகுதியில் நடுக்கடலில் ஒரு மிகப்பெரிய சரக்கு கப்பல் தீப்பிடிச்சு எரிஞ்சிட்ருக்கு. இதை பற்றின பதிவை தான் இந்த வீடியோவில் முழுசாக நாம் பார்க்க போகிறோம். கடந்த ஆறாம் தேதி இலங்கை கொழும்பு துறைமுகத்தில் இருந்து மும்பைக்கு செல்ல புறப்பட்ட இந்த கப்பல் எதிர்பாராத விதமாக கேரளா கடல் நடுவில் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. இந்த கப்பல்லையும் மிகவும் ஆபத்தான ரசாயன பொருட்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் kanyakumariயை ஒட்டி விழிஞம் துறைமுகத்தில் இருந்து கொச்சிக்கு செல்ல புறப்பட்ட ஒரு சரக்கு கப்பல் எதிர்பாராத விதமாக கடல் மூழ்கி போச்சு. இது காரணமாக kanyakumari மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டோம். அதை தொடர்ந்து இப்போவும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதனாலையும் மீனவர்களுக்கு பெரும் பாதிப்பு உண்டு.
இதனாலையும் மீனவர்களுக்கு பெரும் பாதிப்பு வர.
காரணம், இந்த கண்டெய்னரில் இருக்கக்கூடிய ரசாயன பொருட்கள் கடலில் கலக்கும்போது மீனவர்களுக்கு கடலில் செல்ல அனுமதி மறுக்கப்படும். அதனால் மீனவர்களுக்கும் பெரும் பாதிப்பு உண்டு. இந்த கப்பலை மீட்டெடுக்கும் விதமாக அநேக கோஸ்ட் கார்டுகள் சென்றதாக தகவல். இந்த கப்பலை காப்பாற்ற முடியுமா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்ப்போம். நன்றி.